என்ன சார் செஞ்சது திமுக?
இதை கேளு. ஒரு குழந்தை பிறந்து படிச்சு நல்ல வேலை பார்த்து செட்டில் ஆகுற வரைக்கும் எல்லா ஸ்டேஜ்லயும் கலைஞர் இருக்காரு. அவ்வளோ ஏன், ஒரு குழந்தை கருவா தாய் வயித்துல இருக்கும் போதே அது ஆரோக்கியமா பிறக்கணும்னு முத்துலட்சுமி மகப்பேறு உதவி திட்டம் மூலம் ஊக்கத்தொகை கொடுத்ததும் கலைஞர் தான். ரெகுலர் செக்கப்புக்காக எல்லோருக்கும் ஆக்சசிபிளா தமிழ்நாடு முழுக்க ஆரம்ப சுகாதார நிலையம் ஆரம்பிச்சதும் கலைஞர் தான். இப்போ அந்த குழந்தை படிக்க போற அரசு பள்ளியில இலவசமா யூனிஃபார்ம், நோட்டு புக்கு, மதிய உணவு திட்டத்துல முட்டையை சேர்த்து அதை சத்துணவாக்குனது, இலவச பஸ் பாஸ், கல்லூரியில ஏழை பெண்களுக்கு ஊக்கத்தொகை, இடஒதுக்கீடு, முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு ஊக்கத்தொகைன்னு எல்லாரையும் படிக்க வச்சவர் கலைஞர். அது மட்டும் இல்ல, நாட்டிலேயே முதல் ஐடி பாலிசி வகுத்து நீயும் நானும் இன்னைக்கு போற டைடல் பார்க்க உருவாக்கி இன்னைக்கு உலகத்தரம் வாய்ந்த கம்பெனிஸ் எல்லாம் சென்னையில இருக்காங்கன்னா அதுக்கு பாதை அவர் போட்டது. கலைஞர் காப்பீடு திட்டம்னு மெடிக்கல் இன்சூரன்ஸ், மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரி, சாதி மறுப்பு திருமணத்துக்கு ஊக்கத்தொகை, கை ரிக்ஷாக்களை ஒழிச்சு அவங்களுக்கு சைக்கிள் ரிக்ஷா கொடுத்தது, பெண்களுக்கு சமமான சொத்துரிமை, உழவர் சந்தை, 1 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி, திருநங்கையர் என்ற சுயமரியாதைக்குரிய வார்த்தையும் கொடுத்து அவங்களுக்கு நலவாரியம் அமைச்சு கொடுத்தது, சமத்துவபுரம் உருவாக்குனதுன்னு இப்படி லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். சுருக்கமா சொல்லணும்னா தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா குடும்பமும், ஏன் ஓட்டு போட்டவங்க, போடாதவங்க, ஆதரிக்கிறவங்க, விமர்சிக்கிறவங்க கூட கலைஞர் கொண்டு வந்த நலத்திட்டத்தால பயன்பெற்று இருப்பாங்க. ஏன்னா கலைஞர் எல்லோருக்குமானவர். தமிழ்நாடு இதுல முதலிடம், அதுல முதலிடம்னு இன்னைக்கு வர சாதனைகள், நாம் அடைஞ்சிருக்கிற இந்த வளர்ச்சி எல்லாத்துக்கும் விதை அவர் போட்டது. கலைஞர் பார்த்து பார்த்து செதுக்குன மாநிலம் தமிழ்நாடு. சும்மாவா சொல்றாங்க ஃபாதர் ஆஃப் மாடர்ன் தமிழ்நாடுன்னு?